கோவை விடுதி உரிமையாளர்களுக்கு ஆதரவாக உயர்நீதிமன்றம் தீர்ப்பு. விடுதி கட்டணத்தின் மீது பதினெட்டு சதவிகிதம் ஜிஎஸ்டி வரி விலக்கு உள்ளதாக உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. வணிகத்திலும் கல்வியிலும் வேகமான வளர்ச்சியை எட்டி வரும் இந்தியாவில் மகளிருக்கான முக்கியத்துவம் தரப்பட்டு வருகிறது. நாட்டின் வளர்ச்சியில் மகளிரின் பங்கு மிக முக்கியமானதாக உள்ளது. பெண்களின் கற்றலும் பணியாற்றலும் மேம்பட்டு வருகிறது. இந்நிலையில் மாதந்தோறும் பனிரெண்டாயிரம் ரூபாயிலிருந்து இருபதாயிரம் ரூபாய் சம்பளம் பெறும் பெண்கள் பலர் விடுதிகளில் தங்கி பணியாற்றுகின்றனர். இவர்கள் மாதந்தோறும் சுமார் ஆறாயிரம் ரூபாய் விடுதி கட்டணத்திற்கு செலவிடுகின்றனர். சமீப காலமாக தமிழ்நாடு ஜிஎஸ்டி துறையானது அனைத்து விருந்தினர் விடுதி விடுதி உரிமையாளர்கள் தங்களது கட்டணத்திற்கு பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டி வசூலித்து கட்டுமாறு ஆணையிட்டிருந்தார்கள். ஏற்கனவே சமுதாய பொருளாதார சவால்களால் பாதிக்கப்பட்டுள்ள மகளிருக்கு இது ஒரு சுமையாக இருந்தது. கோவை விடுதி உரிமையாளர்கள் சங்கம் இதுகுறித்து ஜிஎஸ்டி அதிகாரிகளிடம் விளக்கம் கேட்டு பெற்றது. தங்கும் இட சேவைக்கு இரண்டாயிரத்து பதினேழு ஜூன் இருபத்தி எட்டு அன்று வெளியான மத்திய வரி கட்டண அறிக்கையின் நுழைவு எண்கள் பனிரெண்டு மற்றும் பதினான்கு அறிவிப்பின்படி விதிவிலக்கு அளிக்க தகுதி உள்ளது என வாதிட்டார்கள். ஆனால் அதிகாரிகள் விடுதிகள் ஒட்டுமொத்த வர்த்தக செயல்பாட்டின் கீழ் உள்ளது, இடவசதி, உணவு மற்றும் பிற வசதிகள் அனைத்தும் ஹோட்டல்களுக்கு உள்ளது போன்றே வரி விகிதத்தில் வரும் என தெரிவித்தனர். கோவையில் ஐநூறுக்கும் மேற்பட்ட விடுதிகள் மற்றும் விருந்தினர் தங்குமிடங்கள் உள்ளன. இந்த முடிவை எதிர்த்து கோவை விடுதி உரிமையாளர்கள் சங்கத்தினர் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். இதை விசாரித்த நீதிமன்றம் விடுதி கட்டணங்களுக்கு ஜிஎஸ்டி வரியை ரத்து செய்து உத்தரவிட்டது. விடுதி உரிமையாளர்கள் சங்கத்தின் உறுப்பினர்களாக வாதிட்ட அட்வொகேட் அபர்ணா நந்தகுமார், மகளிர் விடுதி நடத்தி வரும் வாதிகள் தங்குமிடம், உணவு சேவைகளை அளித்து வருகின்றனர். மேலும் இது குடியிருப்புக்கான சேவையின் கீழ் வருவதால் விலக்கு அளிக்க தகுதியானது என்று வாதிட்டார். நீதிபதி கிருஷ்ணன் ராமசாமி மனுதாரர் கூறியுள்ளது போன்று வேலையில் உள்ள மகளிருக்கான விடுதி அறைகள் குடியிருப்புக்கான பிரிவில் வருவதால் இதற்கு விதி விலக்கு அளித்து உத்தரவிட்டார்.
இந்த படிக்கிற குழந்தைகளுக்கு அப்புறம் வேலைக்கு போகிற பெண்களுக்கு வந்து இந்த விடுதிகளுக்கு வந்து ஒரு அஹ், இது ஜிஎஸ்டி வரும் அப்படிங்கிற மாதிரி ரூலிங் வந்திருந்தது. அதுக்கு மேலே அதை வந்து இது வந்து ரெசிடென்ஷியல் டுவெல்லிங் தான், இதுக்கு டேக்ஸ் வராதுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து மனு தாக்கல் செஞ்சிருந்தோம். ரிட் பெட்டிஷன் ஃபைல் பண்ணியிருந்தோம் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில். Madras High Court Honourable Justice Krishnan Ramasamy என்ன தீர்ப்பு கொடுத்துருக்காங்கன்னா, இது ரெசிடென்ஷியல் டுவெல்லிங் தான், இதுக்கு ஜிஎஸ்டி வராதுன்னு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க.